எருசலேம் நகரத்தில் பெத்ஸ்தா என்ற ஒரு பெரிய நீர்க்குளம் இருந்தது. அங்கு பல நோயாளிகள், குருடர்கள், நடக்க முடியாதவர்கள் மற்றும் பலவீனமானவர்கள் குணமடைய காத்திருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை நம்பி அங்கு கூடியிருந்தார்கள். ஒரு தேவதூதன் வந்து நீரை கலக்கினால் அதில் முதலில் இறங்குபவர் உடனே குணமடைவார். அந்த குளத்தின் அருகில் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக முடங்கிய ஒரு மனிதன் இருந்தான். அவன் எத்தனை முறை முயன்றாலும் நீர் கலங்கியவுடன் முதலாவது இறங்க முடியவில்லை. அவனுக்கு உதவ யாரும் இல்லை. ஒரு நாள் இயேசு அந்த குளத்துக்கு வந்தார். முடங்கிய மனிதனை பார்த்து கருணையுடன் கேட்டார், நீ குணமடைய விரும்புகிறாயா என்று. அந்த மனிதன் வேதனையாக பதிலளித்தான், ஐயா, நீர் கலங்கும்போது எனக்கு உதவ யாரும் இல்லை. யாரோ முன் இறங்கிவிடுகிறார்கள். இயேசு அவனை பார்த்து, எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அந்த மனிதன் அதிசயமாக உடனே குணமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான். அதை பார்த்த யூத மதத்தலைவர்கள் அவரிடம் வந்து, இன்று சப்தத் தினம், நீ ஏன் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கிறாய் என்று கேட்டார்கள். அவன், என்னை குணமாக்கிய மனிதர் இப்படி செய்யச் சொன்னார் என்று பதிலளித்தான். பிறகு இயேசு அவனை மீண்டும் சந்தித்து, இனி பாவம் செய்யாமல் இரு, அப்பொழுது உனக்கு மேலும் தீமை வராது என்று அறிவுரை கூறினார். இந்த நிகழ்வு நமக்கென்ன சொல்லுகிறது? நம்பிக்கை கொண்டால் தேவன் நம்மை குணப்படுத்துவார். இயேசுவின் கருணை எல்லோருக்கும் கிடைக்கிறது. நம் வாழ்விலும் நம்பிக்கை வைத்து கடவுளின் வழியில் நடக்க வேண்டும்.